மந்த்லாம் நம்ம வந்து நிறைய நியூஸஸ் பார்த்துட்டே இருந்தோம் ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல. எலான் மஸ்க்குக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் பயங்கர சண்டை. அந்த சண்டை வந்து எப்படி அப்படின்னா, பப்ளிக்காவே, அதாவது ஒரு செனட்டோ இல்லை அவங்க கான்ஸ்டியூஷன்லேயோ போய் இன்னார்ல வந்து பேசி முடிக்கல, ஒரு ட்விட்டர் இல்லை எக்ஸ் தளத்துல போட்டு இவர் அவரை காரணம் சொல்றதும் அவர் இவரை காரணம் சொல்றதும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா சண்டை போட்டுக்கினாங்க. அந்த மோதலோட உச்சம் இப்ப எங்க போய் நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் பயங்கரமா ஈகோ வந்து டச் பண்ணியிருக்காரு. யாருதுன்னா எலான் மஸ்கோட ஈகோவை. ஸோ எலான் மஸ்க் அப்படின்றவர் நீங்க பாத்தீங்கன்னா பில்லியன்ஸ் அண்ட் ட்ரில்லியன்ஸ் ஆஃப் பணம் இருக்க ஒரு பிரெய்னி பிஸ்னஸ் மேன். அதாவது அடுத்த ஜெனரேஷனை எந்த அளவுக்கு டெக்னாலஜி ஓரியன்டா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே யோசிச்சுட்டு இருப்பாரு. அதை நோக்கி நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்காரு. லைக் ஸ்பேஸ் மிஷின், அது மட்டும் இல்லாம டெஸ்லா, ட்விட்டர், அது மட்டும் இல்லாம நிறைய இன்னும் அவரோட அவரோட இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு அடிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு மனுஷன் இப்போ த அமெரிக்கன் பார்ட்டி அப்படின்ற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஒரு நண்பன் ஒரு நண்பன் வந்து எதிரியா கூட மாறிடலாம். ஆனா ஒரு நண்பன் துரோகியா மாறினா எந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்கும் அப்படின்றத வந்து எலான் மஸ்க் காமிப்பாரு அப்படின்றத நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு நிறைய ஹிஸ்டரி இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் இப்போ the world strongest லீடரா அமெரிக்கன் பிரசிடென்டா உட்கார்ந்து இருக்கிறதுக்கான காரணமே எலான் மஸ்க். இது நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அவரு சப்போர்ட் பண்ணாம, எலான் மஸ்க் சப்போர்ட் பண்ணாம டொனால்ட் ட்ரம்பால இந்த இடத்துல போய் உட்காந்து இவருக்கு அகைன்ஸ்டாவே நிறைய பிரச்சனைகளை கிரியேட் பண்ணியிருக்க முடியாது. ஸோ பிரச்சனைன்னு நிறைய பேர் கேட்கலாம், அவரோட வேலையை தான் அவர் செய்யறாரே டொனால்ட் ட்ரம்ப், என்ன எலான் மஸ்க்கு அகைன்ஸ்டாவா செய்யறாரு அப்படின்ற மாதிரி கேட்கலாம். பட் விஷயம் அது கிடையாது. Apart from government, apart from rules and regulations, apart from அதாவது நீங்க கொடுக்க எடுத்துட்டு வர ஆக்ட், இது எல்லாத்த தவிர்த்துல பேசிக் ஹியூமனிட்டி, அது மட்டும் இல்லாம ஒருத்தங்களை மதிச்சா மட்டும்தான் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு ஹம்பிள்னஸா இருக்கீங்களோ, எவ்வளோ பெரிய பொசிஷனுக்கு போனாலும் அப்போதான் உங்களுக்கான மரியாதை அப்படின்றது அங்க இருக்கும். ஸோ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அப்படின்றது வந்து இந்த இன்னும் ஒரு two thousand twenty seven twenty eight வரைக்கும் தான் அவரோட பதவிக்காலம். அதுக்குள்ள என்னென்ன பண்ண போறாரு, என்னென்ன ஆக்ட் எடுத்துட்டு வர போறாருன்னு உலகம் ஃபுல்லா நடுங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் எடுத்துட்டு வர ஆக்டா இருக்கட்டும், திடீர்னு நைட் வந்து ஒரு போர்டு எடுத்துட்டு வந்து நிப்பாரு, இந்த இந்த நாட்டுக்கு இவ்வளோ பெரிய டாக்ஸ் நான் வச்சிருக்கேன், இந்தியாவுக்கு பர்டிகுலரா, சைனாவுக்கு பர்டிகுலரா. திடீர்னு என்ன பண்ணுவாருன்னா அவரே அதை வாபஸ் வாங்கிப்பாரு. வாபஸ் வாங்கிட்டு இது வந்து அடுத்த நைன்டி டேஸ்க்கு கிடையாது, ஒன் எயிட்டி டேஸ்க்கு கிடையாது, உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு தான், இந்தியாவுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒன் வீக் முன்னாடி ஒரு விஷயம், டொனால்ட் ட்ரம்ப் வந்து எப்படின்னா ஹீஸ் அ பிஸ்னஸ் மேன். எந்த சோர்ஸ்ல இருந்து நம்ம இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம், மெயின்லி ஃபார் அமெரிக்கன்ஸ் அப்படின்னு யோசிக்கிறவர் ஒரு பேசிக்கான ஒரு விஷயம்தான், அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. பட் அவர் யோசிக்கிறதுல என்ன ஒரு பயங்கரமான விஷயம்னா, Twenty percentage of the Americans, அதுவும் மிகப்பெரிய பணக்கார அமெரிக்கன்ஸ்க்கு மட்டும்தான் யோசிக்கிறாரு. மீதி இருக்க எண்பது சதவீத அமெரிக்கன்ஸை பத்தி அவர் யோசிக்கிறது இல்லை. அதுதான் அங்கே பிரச்சனையே. ஸோ இந்த பிக் பியூட்டிஃபுல் ஆக்ட், அது மட்டும் இல்லாமல் Donald Trump versus Elon Musk, அது மட்டும் இல்லாம என்ன பிரச்சனையால இது ஆரம்பிச்சது, ஸோ இந்தியாவுக்கு இந்த பியூட்டிஃபுல் பில்லால என்ன ப்ராப்ளம், அதெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ மறக்காம இந்த மாதிரி வேர்ல்டு லெவலில் நிறைய நியூஸ் நீங்க ஈஸியாக தெரிஞ்சுக்கணும்னா Karthick RaviChandran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆக்சுவலி நான் வந்து ஒரு ஒரு மாசம் முன்னாடி ட்விட்டர் போர் between Donald Trump and Elon மஸ்கை பத்தி நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ அதையும் வந்து நான் லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பன் ரெண்டு பேரும் வந்து இதுக்கு முன்னாடி நண்பர்கள் கிடையாது. ஆனா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு நெருங்கிய நண்பர்கள் கலந்த கூட்டாளிகளா மாறி அமெரிக்காவை நாங்க காப்பாத்தியே தீர்வோம், அமெரிக்கா வந்து நாங்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி நின்னவங்க லாஸ்ட் ஜூலைல ஆரம்பிச்ச ஒரு கேம்பெயின் வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு சப்போர்ட்டா எலான் மஸ்க் இறங்குனாரு. ஸோ இறங்குறது மட்டும் இல்லாம பணத்தை இறைச்சாருங்க, அதுதான் சொல்லணும். ஏன்னா தனியா ஒரு யூனியன் மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த ஒரு பர்டிகுலர் டெக்னிக்கல் டீமுக்கு வந்து இப்போ லைக் இப்போ இந்தியாவில் பிரசாந்த் கிஷோர் அவங்கெல்லாம் இருக்காங்களா, அந்த மாதிரி எலான் மஸ்க் வந்து ஒரு டெக்னிக்கல் டீம் ஃபார் எலெக்ஷனை ஃபார்ம் பண்ணி அதுக்கு மட்டும் இருநூத்தி எழுபத்தி ஏழு மில்லியன் டாலர்ஸ் வந்து டொனேட் பண்ணியிருக்காரு. பாருங்க எவ்வளோ கோடி கோடியா இறைச்சிருக்காரு ட்ரம்ப்புக்குன்னு. அது செலவு பண்ணது மட்டும் இல்லாம கூட இருந்து கேம்பெயின் பண்ணியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா இப்போ என்னதான் நம்ம இந்தியாவில் வந்து காங்கிரஸ் பிஜேபி எல்லாரும் இருந்தாலும் கூட வந்து கேம்பெயின்லாம் இப்போ அதானி அம்பானிலாம் பண்ண மாட்டாங்க. பட் எலான் மஸ்க் பண்ணாரு. அடுத்தது வந்து இந்த பார்ட்டி வரணும், ரிபப்ளிக் பார்ட்டி வரணும், அப்படி வந்தாதான் நிறைய வெல்ஃபேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இறங்கி இதெல்லாம் பண்ணாரு. டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட்டா உட்காந்தாரு. உட்கார்ந்த உடனே இவருக்கு வந்து நன்றி கடன் செலுத்தும் விதமாக என்ன பண்ணாருன்னா, டொனால்ட் ட்ரம்ப் எலான் மஸ்க்கு கீழே டாஜி அப்படின்ற ஒரு ஒரு சின்ன மினிஸ்ட்ரி அதை கிரியேட் பண்ணார். லைக் இப்போ நம்ம ஊர்ல வந்து ministry of home affairs, ministry of forest development இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு மினிஸ்ட்ரி டெவலப் பண்ணார். அது எதுக்கு அப்படின்னா மெயினாக எக்ஸஸாக செலவு பண்ணுற பணங்கள், காஸ்ட் கட்டிங், தேவையில்லாத எம்ப்ளாயிஸை வந்து கட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து எலான் மஸ்க் தலைமையில் ஒரு டீமே ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது அது எலான் மஸ்க் வந்து வெறும் ஹண்ட்ரட் டேஸ் தான் ஆக்சுவலாக ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒன் நைன்டி பில்லியன் டாலர்ஸை சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதை வந்து பக்காவாக ஒரு வேலையை முடிச்சுட்டு, ஏன்னா இந்த பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் ஒரு டெட்லைன் வச்சுப்பாங்க, அதுக்கு மேல்பட்டு ஒர்க் பண்ணால் வேஸ்ட்டு அவங்களுக்கும் தெரியும். அந்த டெட்லைனை வச்சுக்கிட்டு கரெக்டாக ஒர்க் பண்ணாரு. ஒன் நைன்டி பில்லியன் டாலர்ஸை சேவ் பண்ணி கொடுத்தாரு. கரெக்டாக ட்விட்டரில் அஃபிஷியலாக ட்வீட் போட்டு ஸ்டெப் டவுன் பண்ணிட்டாரு. ஸோ இதுதான் நடந்த விஷயம். இந்த பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு ஒன்று இருக்கு. பேரை கேட்டாலே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்து இதில் இருக்கிற நிறைய விஷயங்கள்ல அப்படியே படிச்சா தலை கிறுக்கு கிறுக்கு கிறுக்குன்னு சுத்துதுங்க, அவ்வளோ இருக்கு. இந்த பில்லை வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கே கட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் வீக்காச்சும் வேணும், அந்த அளவுக்கு ஒரு பெரிய பில்லு. பட் ஆனால் நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சொல்றேன். இந்த ட்வீட் போர் எங்க ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பியூட்டிஃபுல் பில்லால தான் இந்த ட்வீட் போரே ஆரம்பிச்சது. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த பியூட்டிஃபுல் பில்லை பற்றி இன்ஃபேக்ட் அவரோட மினிஸ்ட்ரியில இருக்க எலான் மஸ்க்கு கிட்டேயே சொல்லலை அப்படின்றது தான் பிரச்சனை. ஸோ அன்னைக்கு ஜூன் ஃபைவ்ல இதை ட்வீட்ல போடுறாரு டொனால்ட் ட்ரம்ப். எலான் மஸ்க் என்ன சொல்றாருன்னா, இதை பத்தி என்கிட்ட எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணலை, இதை பத்தி சொல்லவும் இல்லை அப்படின்ற மாதிரி எலான் மஸ்க் சொல்றாரு. அதே டைம்ல பேரலா வந்து டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இல்ல ஆஸ் அ மினிஸ்ட்ரியில நீங்க இருக்கும்போது இதெல்லாம் நான் சொன்னேன், நீங்க அதை பெருசா கண்டுக்கல, ஸோ நீங்க தான் ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் அப்படி இப்படின்னு போகவே நான் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு கிடைக்கிற நிறைய சப்சிடிஸை கட் பண்ண முடியும், லைக் டெஸ்லா ஷேர்ஸு இதெல்லாம் நான் என்னால் கட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவேன். உடனே எலான் மஸ்க் என்ன பண்றாருன்னா, நான் உடனே என்ன பண்ணுவேன்னா, நான் என்னோட ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் மிஷனை வந்து நான் கேன்சல் பண்ணுவேன் அப்படின்னு பேரலா பயங்கர சண்டை. இது ஒரு கட்டத்துல மேல இல்லை, பயங்கரமா பிரச்சனை ஆயிட்டு அது ரெண்டு பேருமே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டூ வீக்ஸ் இருக்கும். டூ வீக்ஸ் கழிச்சு இந்த ஜூன் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அந்த மாதிரி ரேஞ்சில், இந்த டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபிஃப்த் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து திருப்பி வந்து எலான் மஸ்க் வந்து feel sorry for this tweets, sorry sorry for this faults அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு சைடில் போடுறாரு. ஸோ நான் இதை வருந்துகிறேன் இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்படின்ற மாதிரி போடுறாரு. இருந்தாலும் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவரோட பியூட்டிஃபுல் பில்லை பாஸ் பண்றதுல ரொம்ப தெளிவாக. எலான் மஸ்க் சொல்றது என்னன்னா, இந்த பியூட்டிஃபுல் பில் பாஸ் ஆச்சு அப்படின்னா நிறைய பிரச்சனை இருக்கு, நிறைய பேர் வேலை இழக்க நேரிடும். அது மட்டும் இல்லாம அமெரிக்கால லட்சக்கணக்கான மக்கள் அவங்களோட பேசிக் இன்கம்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம மெடிக்கல் ரிசோர்சஸ்லாம் தேவையான டைம்ல போய் ரீச் ஆகாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் முன்னாடி எடுத்துட்டு வந்து வைக்கிறாரு. அப்படி பண்ணும்போது டொனால்ட் ட்ரம்ப் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அவர் தான் ஏதோ லூஸ், நீங்க எதுக்கு வந்து தேவையில்லாம அதெல்லாம் கண்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ மஸ்க் என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பில்லை நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நான் இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை கண்டிப்பா ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீக் ட்வீட் போடுறேன். ஜூலை ஃபோர் ஃப்ரைடே ஃபர்ஸ்ட் வந்து எயிட் ஹவுஸ் டிஸ்ட்ரிக்ஸ்ல லைக் நம்ம அவங்க ஊர்லேயே வந்து பார்லிமெண்ட் இந்த மாதிரிலாம் வந்து எல்லாரும் ஓட் போட் சிஸ்டம் தான். ஸோ ஓட்டு போட்டு அந்த பில்லை பாஸ் பண்ணுறாங்க. எயிட் டு டென் ஹவுஸ் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து ஆல்ரெடி பில்லு பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து டூ டு த்ரீ செனட் சீட்ஸ்லேயும் வந்து பாஸ் ஆயிடுச்சு. So Trump was very happy. So அவருக்கு புரிஞ்சு போச்சு, நம்ம எடுத்துகிட்டு வந்த பில்லை எடுத்துகிட்டு வந்தாச்சு, இதுக்கு மேல்பட்டு நம்மளை கேட்க யாருமே இல்லை, நம்ம தான் ராஜா, இந்த ஒரு பில்லை பாஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வேற லெவல் அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. ஸோ பேரலாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஃப்ரைடே வந்து பில் எடுத்துகிட்டு வர்றாரு, அவ்வளோதான். சாட்டர்டேவே வந்து எலான் மஸ்க் வந்து மேபி நான் வந்து கட்சி ஆரம்பிக்கலாம்னு சொல்கிறாரு. அன்னைக்கு நைட்டே ட்வீட் போடுறாரு, the American party has started அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அமெரிக்கன் பார்ட்டி அப்படின்ற ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறதா எலான் மஸ்க்கு அந்த ட்வீட்லேயே நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த ட்வீட்டை நான் கீழே போடுறேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு மூன்றாம் அணி, லைக் நம்ம ஊர் மாதிரி தாங்க, இப்போ டிஎம்கே, ஏடிஎம்கே, அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்தா மாதிரி இப்போ வந்து லைக் டிவிகே இப்போ அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்ன வேணாலும் வரலாம். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் அமெரிக்கா அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இந்த சைடில் வந்து டெமோக்ராட்டிக் கட்சிகள், இந்த சைடில் வந்து ரிப்பப்ளிக் கட்சிகள், இது ரெண்டே ரெண்டு தான். நீங்கள் மாற்றி மாற்றி அவங்க ரெண்டு பேருக்கு தான் ஓட்டு போட்டாகணும். அத்தனை ஸ்டேட்ஸில் வந்து மாறி மாறி அவங்க தான் ஜெயிப்பாங்க, வேற எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் கிடையாது. இந்த சைடில் ரிப்பப்ளிக்கு வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த சைடில் வந்து டெமோக்ராட்டிக் வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க பயங்கரமாக இருக்காங்க. ஸோ ஈக்குவலாக ஸ்பிளிட் ஆகி தான் இப்போ ஜெயிச்ச பிரசிடென்ட் எலெக்ஷனில் கூட ட்ரம்ப் பெரிய மார்ஜின்லாம் ஜெயிக்கல, like one point five percentage டிஃபரன்ஸில் தான் கமலா ஹாரிஸை தோக்கடிச்சாரு. ஸோ அந்த மாதிரி தான் அவரு அங்கே ஒரு தெளிவான முடிவோட தான் எலான் மஸ்க் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு மூன்றாம் அணி த அமெரிக்கன் பார்ட்டி அப்படின்றது அவருக்கு தெல்ல தெளிவாக தெரியும். எடுத்த உடனே நம்மளால வந்து ஃபுல் ஸ்விங்ல இறங்கி ஒர்க் பண்ணி ஒரு ரிவெஞ்ச் எடுத்து ஒரு ஈகோ கிளாஷால அமெரிக்காவெல்லாம் கைப்பற்ற முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில் அப்படின்றது அவருக்கு தெரியும். ஸோ வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாரு. அந்த ஸ்ட்ராட்டஜியோட லைன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Goal is to control leverage, not to dominate. Leverage ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் பிடிச்சி வச்சிருக்கீங்கல்ல, நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அதில் கொஞ்சம் வந்து நாங்கள் அதை நாங்கள் கொஞ்சம் இழுத்து பிடிப்போம். நீங்கள் வந்து எடுத்து ஃபுல் கண்ட்ரோல் வச்சிருக்கீங்களா, அதை நாங்கள் கொஞ்சம் பேக்கில் எடுப்போம். ஃபர்ஸ்ட்டு எங்களுக்கு வந்து எடுத்த உடனே பயங்கரமாக டாமினேட் பண்ணணுன்ற ஆசைலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ கோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற செனட் சீட்ஸில் ஒன்று ரெண்டு செனட் சீட்ஸ் நான் வந்து கைப்பற்றணும். ஓவரால் ஸ்டேட்ஸில் ஒரு எட்டு டு பத்து சீட்ஸை வந்து நான் வந்து கைப்பற்றினா போதும் அப்படின்ற ஒரு மைனர் கோல். ஏன்னா எடுத்த உடனே நம்ம ஃபுல்லாத்தையும் கேப்சர் பண்ணோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பாசிபிலிட்டி கம்மிங்க. ஏன்னா அமெரிக்கா நீங்கள் கேள்விப்படும் போது ஏதோ ஒரு சின்ன ஊர் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அந்த மக்கள் தொகையில். மற்றபடி அது ஒரு பெரிய நாடு சை லைக் லேண்ட் வைஸில். So it's not an easy to cover all the peoples, different variety of peoples இருப்பாங்க. ஸோ அது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சுது. இது வந்து எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல எலான் மஸ்க் இதுக்கெல்லாம் ட்ரிகர் ஆனதுக்கான காரணமே என்னன்னா, ட்ரம்ப் ஃபைனலாக ஒரு ட்வீட் போட்டார். எலான் மஸ்கோட குடியுரிமையெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நான் நாடு கூட கடு கடத்துவேன், திருப்பி அவர் பிறந்த ஆப்பிரிக்காவை கூட நான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லும் போது எந்த மனுஷனாக இருந்தாலும் கோபம் வரும். ஏன்னா அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு, ஸ்பேஸ் எக்ஸ் மிஷனு, அதுக்கப்புறம் டெஸ்லா, அப்புறம் ஸ்பேஸ் லிங்க்கு, அதாவது நம்ம கனவுல கூட எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு படைப்புகளை வந்து யோசிச்சு அதை படைப்பா வந்து நிஜமாக்கிட்டு இருக்க மனுஷன். அவரை போய் நீங்க ஈகோ இல்லை ட்ரிகர் பண்றீங்கன்னா அவர் சும்மா விடுவாரா? வேற லெவல்ல ரிவோல்ட் ஆகி அமெரிக்கன் பார்ட்டின்னு இப்போ ஒன்று வந்து நின்றுடுச்சு. இதுக்கு மேல்பட்டு ட்ரம்ப் என்ன மூவ் எடுப்பாரு அப்படின்றது வருங்காலங்கள்ல இல்லை வரும் வாரங்கள்ல கூட தெரியும். ஆனால் அவர் சைலண்டா இருக்க மாட்டார்ன்றது மட்டும் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இவ்வளோ பிரச்சனை நடக்குதுங்க அமெரிக்கால. ஸோ இதனால இந்தியாவுக்கு என்ன இம்பேக்ட்? ஸோ அந்த பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னா என்ன பிரீஃபாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஊரில் எப்படி அதானி அம்பானி அந்த மாதிரி தான் அந்த ஊரில் நிறைய பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக வந்து நிறைய டேக்ஸ் கட்டிங்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. யார்? பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்ஸு. அவங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சாங்கன்னா இமீடியட்டாக ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணுறது, இல்லை வந்து ஒரு டெவலப்மெண்ட்டாக இல்லை ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுக்கு ஏதாவது பில்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு இம்மீடியட்டாக வந்து ஃபண்டு ரிலீஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இந்தியன்ஸ்க்கு என்ன இம்பேக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, like N R I, green card holders, இவங்க எல்லாருக்குமே இதுக்கு மேற்பட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ரெமிட்டன்ஸ் டேக்ஸ். ரெமிட்டன்ஸ் டேக்ஸ் அப்படின்னா, இப்போ நான் வந்து அமெரிக்காவில் வேலை செய்கிறேன். இப்போ எங்கள் வீடு வந்து சென்னையில் இருக்குது. எங்கள் சென்னையில் இருக்க அம்மா அப்பா இல்லை வந்து என் ஒய்ஃப்க்கு வந்து ஒரு தௌசண்ட் டாலர் நான் சென்ட் பண்ணுறேன், இல்லை ஒரு டென் தௌசண்ட் டாலர் சென்ட் பண்ணுறேன்னா three point five percentage tax வந்து அமெரிக்கா எடுத்துக்கும். இதுக்கு மேல்பட்டு இதுக்கு முன்னாடி அது கிடையாது. சார்ஜஸ் தான் இருக்கும். சென்ட் பண்ணுறதுக்கு சார்ஜஸ் மட்டும்தான் பேங்க் சைட்லேருந்து போடுவாங்க. இதுக்கு மேல்பட்டு வந்து டேக்ஸ் இருக்கும், மேபி சார்ஜஸ் இருக்கலாம், அதிகமாக ஆகிட்டே போயிருக்கலாம். எனி யூஎஸ் சிட்டிசன்ஸ் இதை வாட்ச் பண்ணீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சார்ஜஸ் பே பண்ணி இந்தியாவுக்கு உங்கள் அம்மா அப்பாவுக்கு இல்லை ஒய்ஃப்க்கு வந்து மணி சென்ட் பண்ணுறீங்கிறத மணி சென்ட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ மூவிங் ஃபார்வர்டு இது நடக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நம்மளுக்கு எதுக்கு டாலர்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு லெவலில் ட்ரேட் பண்ணுறதுக்கு டாலர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அதுலேயும் வந்து லாஸ்ட் இயர் கிட்டத்தட்ட twenty six percentage of the world trade India எது மூலியமாக பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாலர் மூலியமாக தான், which is thirty six million dollars. இது வந்து ஹியூஜ் நம்பர்ஸுங்க. வெறும் ரெமிடன்ஸில் மட்டும் அங்கேருந்து இங்கே அனுப்புகிறாங்கல்ல காசு, அது மட்டும்தான், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டில் கிடையாது. ஸோ அங்கேருந்து லைக் யூஏஇ, அரபு, அது மட்டும் இல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர், இன்னும் நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து நிறைய விதமாக பணம் இந்தியாவுக்கு வரும். ஸோ அந்தந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த கரன்சியில் ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது யூஎஸ் வந்து which contributes twenty eight percentage. இதில் மெஜாரிட்டி ஆஃப் the state யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்னா, யார் யார் வந்து எங்கேருந்து யூஎஸ்லேருந்து ஸ்டேட்ஸுக்கு அனுப்புகிறாங்களா நம்ம ஊரில் இருக்கிற ஸ்டேட்ஸுக்கு, லைக் பீகார், யூபி, மகாராஷ்டிரா, கேரளா. அதில் வந்து அமெரிக்காவில் இருக்க சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, this bill is specially for corporate America. கார்பரேட்னா already தெரியும். ஸோ கார்பரேட் அமெரிக்கா அப்படின்னா மிகப்பெரிய business individuals, trillions of billions of இன்கம்ஸை earn பண்ணுற எல்லாருக்குமே இந்த பர்டிகுலர் பியூட்டிஃபுல் பில் மூலியமா அவங்களோட வருஷ வருமானத்தில் த்ரீ டு சிக்ஸ் பர்சன்டேஜ் டோட்டலாக வந்து இன்க்ரீஸ் ஆகுமா. ஏன்னா டேக்ஸ் கட் ஆகுது, இமீடியட்டாக ஃபண்டு கிடைக்குது அப்படின்றதெல்லாம் additional advantage. Tipped and over time workers, இவங்களுக்கு வந்து இந்த tipped and over time workers அப்படின்றது லைக் இங்கேருந்து படிச்சுட்டு அங்கே பார்ட் டைமில் வேலை செய்கிறவங்க, இல்லை வந்து அந்த டியூட்டி டைமை தவிர்த்து அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் ஸ்ட்ரிக்டாக லா பிரகாரம் அவங்களுக்கு ஓவர் டைம் வேஜஸ் கொடுக்கணும். ஸோ அதுக்குமே அடிஷ்னல் டேக்ஸ் வந்து போட்டிருக்காங்க. So rich get richer, poor get poor அப்படின்ற மாதிரி சிவாஜி படம் மாதிரி தான் எனக்கு ஞாபகம் வருது. சிவாஜி படத்துல இந்த ஒரு பர்டிகுலர் டைலாக் ஞாபகம் வந்தாலும் இன்னொரு ஒரு டைலாக் ஞாபகம் வருது எனக்கு இதே டைம்ல. என்ன டைலாக்னா, அவன் பாட்டுன்னு ஏதோ காலேஜ் ஸ்கூலுன்னு சுத்திட்டு இருந்தான், நீங்க பாட்டுன்னு என்னென்னமோ ஏத்தி விட்டீங்க, இப்ப பாருங்க ஊருக்கு ஊரு காலேஜ் ஸ்கூலு கட்டி ஃப்ரீயா இலவசமா படிப்பு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தான் இந்த டைலாக் கரெக்டா பொரு பொருந்தும். அவர் பாட்டுன்னு ஸ்பேஸ் எக்ஸ் மிஷின் வேற ஏதோ பண்ணிட்டு அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. இப்போ நீங்க சும்மா இல்லாம அவரை சீண்டி விட்டுருக்கீங்க. எனக்கு வந்து எலான் மஸ்க் மேல ஒரு பயங்கர கான்ஃபிடென்ட் இருக்குங்க. என்னன்னா, அவர் வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்துலலாம் இறங்க மாட்டாரு, பிசினஸ் ஓரியன்டா பார்ப்பாரு. ஓகேங்களா? அந்த பிசினஸ்ல பயங்கர கஷ்டப்பட்டு அதுல சக்சஸும் பண்ணியிருக்காரு. பேரலா நீங்க ட்ரம்ப் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நிறைய பேர் ட்ரம்ப் டபிள்யூ டபிள்யூஎஃப்ல கூட பார்த்துருக்கலாம், நிறைய ஏமாத்து வேலை தான் பண்ணுவாரு. அங்க இங்க ஏதாவது வந்து ஏமாத்து வேலை தான் பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம அவர் எடுத்த நிறைய பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி சரியா இல்லாம தோல்விதான் அடைஞ்சிருக்கே தவிர பெரிய லெவல்ல ஹிட் ஆகல, இம்பாக்ட் ஆகல. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ட்ரம்ப் ஆரம்பிச்ச பிஸ்னஸ் வந்து பெரிய லெவல்ல ஹிட் இல்லை இம்பாக்ட் ஆச்சுன்னா மறக்காம அதையும் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த ஒரு சமயத்துல வந்து எலான் மஸ்க் ஆரம்பிச்சிருக்க கட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல இது ஒரு ரைட் மூவ் ஃப்ரம் எலான் மஸ்கா, இல்ல வந்து இந்த பிக் பியூட்டிஃபுல் பில்லை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு அடிஷ்னலா தெரிஞ்ச ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. இல்ல இதை பத்தி இன்னும் டீட்டெயில் இருக்கு அப்படின்னா அதையும் ஏதாவது லிங்க் இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. This V J Karthik signing off. Tata, bye bye, see you. தண்ணியை கம்மியாக யூஸ் பண்ணுங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க.